அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்தா சுவாமிகள் அருளுரைகளிலிருந்து ஒரு சில பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். இந்த அருள் உரைகள் எல்லாமே அவர் தன்னுடைய மனதை பார்த்து கேள்வி கேட்குறதாகவே அமைஞ்சிருக்கு. ஏ மனமே, ஆசை உள்ளவன் கைகள் விலங்கால் பூட்டப்பட்டே இருக்கிறது. ஏ மனமே, கடமையை திருத்த செய்வதே உண்மையான கடவுள் வழிபாடாக கருத வேண்டும். ஏ மனமே, மனிதன் நடத்தைகள் அனைத்தும் அவன் பிராப்தத்தால் விளைவதென்று நம்பிக்கை கொள். நீ எனக்கு பெரிய விரோதி என்பதை நான் கண்டறிந்து கொண்டு விட்டேன். ஏ மனமே, ஆசையே உனக்கு பந்தமாகும். நடப்பது நடந்தே தீரும், கவலைப்படாதே. முயற்சியை அறவே விட்டுவிடு. நிராசையோடு செய்வன திருந்த செய். நீ செய்யும் வேலை உன் ஆத்மாவை கவனிப்பதாகவே இருக்கட்டும். உன் ஆத்மா வேறு, நீ வேறு அல்ல. நீ எப்படி இருப்பினும் எந்த தொழில் செய்தாய் இருந்தாலும் அனைத்தும் நடைபெறுகிறதென்று மறவாதே. ஏ மனமே, உலகில் உள்ள 33 கோடி தேவர்களும் மற்றுமுள்ள அனைத்தையும் காண்பவன் நீதான். நீ இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. உலகம் இருக்கிறது என்று சொல்வதற்கு நீதான் காரணம். நீ காணும் காட்சி உனக்கு அந்நியமல்ல. உனக்குள் அனைத்தும் அடங்கப்பெற்றதை மறவாதே. தனக்கு அந்நியமாக ஒன்று இருப்பதாக நினைப்பதே மாயை. மாயையை ஜெயிக்க முதலில் தன்னில் உன்னை பார்த்துக்கொள். அனைத்தும் உண்மயமாகவே மாறிவிடும். தன்னைத்தானே கண்டு தெளிந்து விட்டால் மாயை மறைந்துவிடும். தனக்கு அந்நியமான ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்தவுடன் ஜீவன் முக்தனாகி விடுகிறான். அப்போதே பிறவி பயனை அடைந்து விடுகிறான். ஏ மனமே, கடலில் கலந்த நதியைப் போல நீ உன்னுடைய ஆத்மாவில் கலந்து விடுவதே சரணாகதியாகும். ஏ மனமே, பற்றுள்ளவன் மனம் ஏகாந்தமான இடத்தில் தனித்து இருப்பினும் மன அமைதியின்றி துக்கப்பட்டு கொண்டே இருக்கும். பற்றற்றவன் மனம் எங்கிருப்பினும் சதா காலமும் ஏகாந்தத்திலேயே வருகிறது. நரகத்தையும் சொர்க்கத்தையும் அறிய விரும்பாதே. முதலில் உன்னை நீ அறிந்து கொள். கைலாயத்தையும் வைகுந்தத்தையும் பிறகு அறிந்து கொள்ளலாம். ஏ மனமே, நான் தொழில் செய்கிறேன், நான் கைகாரியம் செய்கிறேன் என்கின்ற எண்ணமே உனக்கு துன்பத்தை தருகிறது. நான் என்கின்ற நினைப்பு வந்தவுடனேயே அந்த நானை பார்த்து நீ யார், உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நீ எங்கிருந்து வந்தாய் என்று கேள். மேலும் மேலும் விடாமல் நான் யார் என்று கேட்டால் சத்தியம் புரிந்துவிடும். கவலைகள் அகன்று சுகம் உண்டாகும். ஏ மனமே, நீ செய்யும் எந்த வேலையும் உனதல்ல. உன் உயிருக்கும் உயிராயிருக்கும் பராசக்தியின் வேலையாயிருப்பதே நீ மறவாது ஞாபகத்தில் இருத்தி வை, சுகப்படுவாய்.
கற்பனைகளை செய்யாதே, இயற்கையாய் இரு, சேமத்தை அடைந்து விடுவாய். ஏ மனமே, இறைவன் உன் ஆத்மாவாகவே இருப்பதால் நீ இறைவனை வழிபடுவது உன் ஆத்மாவையே வழிபடுவதாகும். கடவுளிடம் நீ காட்டும் அன்பும் பக்தியும் ஞானமும் இதுவே ஆகும். ஜபம் தியானத்தில் நிறுத்தும், தியானம் ஞானத்தில் கொண்டுவிடும். ஏ மனமே, ஆத்ம சமர்ப்பணம் இல்லாத பூஜை, பக்தி, பஜனை, ஜபம், தியானமெல்லாம் மன அமைதியை தராது. உன் மனம், வாக்கு, காரியங்களை கந்தனிடம் சமர்ப்பூர்வமாக சமர்ப்பித்து விடு. உனக்கு இம்மையும் ஞானம் வேண்டுமானால் உன்னுடைய உடல், பொருள், ஆவிகளை உடன்மையாக ஸ்ரீ கந்தகுருவுக்கு அர்ப்பணித்து விடு. இதுவே சரணாகதியாகும். இதுவே நீ செய்யும் பக்தி, ஞான வைராக்கியமும் அன்புமிகும் இதுவே ஆகும். ஏ மனமே, உலகில் உள்ளவைகள் உன்னிடம் வந்து இதோ நான் சொல்கிறேன் என்று சொல்கிறதா? பகுத்தறிவு நிரம்பிய ஏ மனிதா, நீ மட்டும் ஏன் நான் இருக்கிறேன், நான் இதோ இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கர்வம் பிடித்து அலைகிறாய்? நீ இருப்பதை உனக்குள்ளேயே முதலில் அறிந்து கொள். உன்னை நீயே அறிந்து கொள்ளாமல் பிறரிடம் சென்று நான் நான் என்று சொல்லுவது உனக்கு வெக்கமாக இல்லையா? உன்னை முதலில் கண்டுகொள். பிறகு உனக்கு அந்நியமான ஒன்றின் பின் அதனிடம் போய் நான் இதோ இருக்கிறேன் என்று பீத்தலாம். தன்னை அறியாமல் பேசுகிறவன் பைத்தியக்காரனாவான். உன் பைத்தியக்காரனத்தை திருத்திக்கொள், சேமம் அடைவாய். ஏ மனமே, நீயே ஆத்மா, நீ அதுவாகவே இருக்கிறாய். நம்பு, கவலைகளற்று விடுவாய். துக்கம் அறவே மறந்து போகும், சேமத்தை அடைந்து விடுவாய். ஏ மனமே, நீ செய்யும் சங்கல்பங்கள் உன்னுள் இருக்கும் ஆத்மாவை, சத்தியத்தை, ஞானத்தை, பிரம்மத்தை மறைக்கிறது. சங்கல்பமின்றி சும்மா இருந்தாலே நீ செய்ய வேண்டிய தபசாகும். சும்மா இரு, சுகம் உண்டாகும். ஏ மனமே, உன் சாந்தியை கெடுப்பது பிரகிருதி ஆகும். இந்த பிரகிருதியை இடைவிடாமல் அபியாசம் செய்து வா, நீ பேரின்பமாகி விடுவாய். சந்தேகமற்றவனே வீரனும் தீரனும் ஞானியும் ஆவான். ஞானத்தை லட்சியமாக கொண்டவனே முக்தனாவான். மோட்சம் அவனுக்கு அந்நியமாக இல்லை. ஞானி பேசா அனுபூதி பெற்றவன். அவன் தனக்கயவாக ஒன்றையும் காண்பதில்லை. உன்னை திஷ்டித்த கடவுள் உலகை காப்பாற்றுகிறான் என்று நீ இந்த உலகுக்கு சேவை செய்கிறாய். உலகையும் உன்னையும் படைத்த ஆண்டவன் உலகையும் ரிசிப்பார், உலகைப்பார், கவலைப்படாதே. உன்னை நீ அறிந்து கொள்வதில் உன் கவலையை செலுத்து. மற்றவர்களை கடவுளே காப்பார், கவலை வேண்டாம். ஏ மனமே, உன் கடமை சும்மா இருக்கிறது என்று ஆகும். கடமையை சரிவர திருத்த செய்வதே நீ பிறந்திருக்கிறாய். கடமையை தவறியவனாகவே நரகம் சிருஷ்டிப்பதாக மறவாதே. ஏ மனமே, நான் இதுவாயிருக்கிறேன், நான் அதுவாயிருக்கிறேன் என்பதே உன் அஞ்ஞானமாகும். அகங்காரம் இருக்கும் வரை நான் அது என்று தோன்றும். அகங்காரம் ஒளிந்தவுடன் தான் தானாகவே இருக்கும் ஆத்ம அனுபவம் உண்டாகும். ஏ மனமே, நீ கடவுளை அறிய வேண்டுமா? சும்மா இரு. உனக்குள் இருக்கும் ஆத்மாவே கடவுளாகிவிடும். உன் ஆத்மாவே கடவுள்தான். கடவுள் வேறு, உன் ஆத்மா வேறு என்கின்ற நினைவே மாயை, அதுவே அஞ்ஞானம். அஞ்ஞானமாயிருக்கும் வரை நீ கடவுளை காண முடியாது. ஏ மனமே, உன்னுடைய உண்மையான அபாரமான திருவருளின் மகிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் உன்னிடமுள்ள அகந்தையை முதலில் கொன்றுவிடு. ஏ மனமே, இறைவனுக்கு உன்னை அர்ப்பணிப்பது உண்மையாக இருந்தால் துன்பமே உன்னிடம் இருக்க முடியாது, மறவாதே. ஏ மனமே, அருளை வெளியில் தேடாதே. அருளின் இருப்பிடம் உன் ஆத்மாவாகும். ஆத்மா ஒவ்வொருவனிடத்திலும் இருக்கிறான். ஆத்மா எனக்கு இல்லை என்று சொல்பவனும் உலகில் உண்டா சொல். அஞ்ஞானியும் எனக்கு ஆத்மா இருக்கிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். என் ஆத்மாவை நான் அறிய முடியவில்லை. ஆத்மா இல்லை என்கிறதில்லை. ஆத்மா இருப்பவர்கள் அனைவரும் அருளாய் இருப்பதில்லை. அருள் உன் ஆத்மாவால் அறிந்து அனுபவ முயற்சி செய். நீ அருள்மயமாக இருப்பதை உணர்வாய். நீ துன்பத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் முதலில் உனது ஆத்மாவை இறைவனிடம் சரணடைந்து விடு. கடவுளை பற்றி பேசிக் கொண்டிராதே. சரணாகதி ஒன்றே உன்னை கடவுளிடம் சேர்க்கும், மறவாதே. ஏ மனமே, கடவுளை சரணடைவன் கெடுவதில்லை. அவனை கடவுள் தன்மயமாக்கி கொள்கிறான் என்பதை மறவாதே. ஏ மனமே, நீ போடும் வெளி வேஷத்தாலும் அரைகுறையாக கும்பிடுவதாலும் உன்னை படைத்த கடவுள் ஏமாந்து விடமாட்டார், ஜாக்கிரதை. ஏ மனமே, படைப்பிற்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் இல்லை. தன்னை அறிந்தவனே பண்டிதனாகிறான், அவனே வித்வான். படித்தும் தன்னை அறியாதவன் அஞ்ஞானிதான். தன்னை அறிய முடியாத படிப்பு படித்தவனைக் கண்டு படித்த முட்டாளே என்று அவன் அந்தராத்மாவே கூறி நகைக்கும். ஏ மனமே, ஒரே கடவுள் உலகத்தில் இருக்கிறார். அந்த ஒரே கடவுள்தான் குருவாகவும் அவரே உன் ஆத்மாவாகவும் உலகில் இருக்கிறார். ஏ மனமே, உன்னிடமுள்ள அறியாமை இருக்கும் வரை நீ ஓயா துயரை அனுபவித்தே ஆக வேண்டும். நீ துன்பத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் சங்கல்பம் செய்யாதே. சங்கல்பம் இல்லாதவன் தான் தானாகவே இருந்து வருவான். அவனே ஜீவ முக்தன், மறவாதே. பிரார்த்தனை என்பது பஜனை பாட்டோ அல்லது பணமுடிப்போ தலைமுடியை கொடுத்தலோ அல்ல. முழு மனதுடன் கூடிய சரணாகதியே நீ செய்ய வேண்டிய உண்மையான பிரார்த்தனையாகும். இதை மறவாதே என்று ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் அவர்கள் தன்னுடைய மனதை பார்த்து அவரே கேள்வி கேட்பதாக அமைந்திருக்கிறது. இந்த வாசகத்தில் இல்லாத விஷயங்களை உலகத்தில் இருக்கக்கூடிய ஞான வித்தைகள் அனைத்தும் இந்த வாசகத்தில் வந்துவிட்டது. ஏனென்றால் இறைவனிடம் சரணாகதி அடைந்தவுடன் இறைவன் அனைத்தையும் பார்த்து விடுகிறான். இதுவே பகவத்கீதையிலும் கிருஷ்ண பகவான் சர்வ தர்மான் பரிச்சமாமேகம் சரணம் துவ சர்வ பாபியும் மோட்சசி ஆமி மாச்சுச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் சொல்கிறாங்க. உன்னுடைய எல்லா கடமைகளை விட்டும் என்னிடம் சரணடைந்து விடு, நானே அனைத்தையும் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சொல்கிறாங்க. இந்த அற்புத பொன்மொழியை கேட்பதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.